ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ பாக்யலட்சுமியில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாத்தாவோட இறுதி சடங்கு எல்லாமே முடிஞ்சாச்சு. இப்போது வீட்டில் வந்து பாட்டி பக்கத்தில் வந்து ஜெனி வந்து உட்காந்துட்ருக்காங்க. ஹாலில் வந்து இனியா இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க போயிட்டு காரியம் பண்ணிட்டு வராங்க. இறுதி சடங்கு முடிச்சுட்டு வராங்க. வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை பார்த்ததுமே பாக்யாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு அழுக வருது. அதுக்கப்புறம் இந்த கால் கழுவிட்டு உள்ளே போ அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்றாங்க செல்வி. செல்வி தான் கூடயே இருக்காங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இல்லை எனக்கு இப்போ அதெல்லாம் எதுவுமே மனசில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னால் குளிக்க கூட முடியாது அப்படின்றாங்க பாக்யா. அக்கா அதுக்காக செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுமா? சொன்னால் கேளு, போக்கா போ, எழில் தம்பி நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு பாக்யா எல்லாம் குளிச்சுட்டு வராங்க. வந்துட்டு ஹாலுக்கு வந்து பார்க்குறாங்க. இனியா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க, ஒரு பக்கம் செழியன் உட்காந்துட்டு அழுதுட்டுருக்காங்க, ஒரு பக்கம் எழில் இருக்காரு. உள்ள ரூமை வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அழுதுட்டுருக்காங்க. பக்கத்தில் வந்து ஜெனி உட்காந்துட்ருக்காங்க. அப்புறம் உள்ளே போகிறாங்க பாக்யா. உள்ளே போனதுமே அவங்க அத்தை பக்கத்தில் உட்காடுறாங்க. என்ன பாக்யா எல்லாமே முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் வந்து இவங்க ஆமாம் அப்படின்ற மாதிரி வந்து தலையாட்டுறாங்க. உடனே பாட்டி வந்து அழறாங்க. ரொம்ப மனசு விட்டு அழறாங்க பாட்டி. இந்த மாதிரிலாம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நேற்று இந்நேரத்துக்கு எப்படி இருந்தோம் நம்ம, ஆனால் இன்றைக்கி இந்த நேரத்துக்கு எப்படி ஆயிடுச்சு நம்ம வீடு. இது எல்லாமே அவருக்கு முதல்லையே வந்து தெரிஞ்சிருக்கு பாக்யா. இறக்க போகிறோன்னு தெரிஞ்சுதான் அவ்வளோ சந்தோஷமாக நேற்று வந்து இருந்தார் போல இருக்கு. எனக்கு மட்டும் இது முன்னாடியே வந்து ஏதாவது ஒரு அறிகுறியில் தெரிஞ்சிருந்தா எப்படியாவது உங்கள் மாமா வந்து நான் காப்பாற்றிருப்பேன். அவர் மனசுக்கு வந்து ஏதோ தோணிருக்கு, தோணுனதுனால தான் நேற்று அந்த மாதிரிலாம் நம்மகிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாரு. என்கிட்ட அப்பயே ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்க கூடாதா இவர்? சொல்லியிருந்தா நான் இந்த மாதிரி வந்து விட்டுருப்பேனா அப்படின்லாம் வந்து அழறாங்க. அவங்க அழறதை கேட்டுட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்கிற செழியன் வந்து உள்ளே வந்து பாட்டியை சமாதானப்படுத்துகிறாங்க. அழாதீங்க பாட்டி அப்படின்லாம் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா இனியா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. தாத்தா தாத்தான்ட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து எழில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் அமிர்தாவோட அம்மா சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் நடந்துட்டுருக்கு இங்கே. இதே சமயம் அங்கே கோபி வந்து பார்த்தீங்கன்னா மயு வந்து வீட்டில் இருக்காங்க. கோபியும் ராதிகாவும் போகிறாங்க. கோபி வந்து சோஃபாவில் போய் உக்காந்து அழறாரு. அப்புறம் வந்து ராதிகா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. மயு வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் ராதிகா வந்து மயு போ, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து மயு வந்து உள்ளே அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அழாதீங்க டாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் மயு, நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. அதுக்கப்புறம் கோபி வந்து அழறாரு. அழாதீங்க கோபி, தைரியமாக இருங்க அப்படின்னதும் உடனே ராதிகா மேலே சாஞ்சிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை எங்கள் அம்மா வந்து இப்போ கொடுத்துருக்க வேண்டாம், காலம் ஃபுல்லாக வந்து எங்கள் அப்பாவுக்கு இறுதி சடங்கு கூட செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி நினச்சி அழணுன்னு தான் எங்கள் அம்மா இப்படி பண்ணிட்டாங்க.
தப்பு தான், ஒரு சின்ன தப்பு வந்து நடந்து போச்சு. எங்கள் அம்மா வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து வந்துடுச்சு தான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை. அது வந்து தெரியாமல் நடந்தது, எனக்கு தெரியாமல் நடந்தது, அது வந்து எதிர்பாராமல் நடந்த ஒரு விஷயம். அதுக்கு பழி வாங்குறதா நினச்சி எல்லாத்தையும் வந்து பாக்யா வந்து செய்ய சொல்லிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாரு ராதிகா, பாக்யா தான் எல்லாம் பண்ணுறா, பாக்யா தான் எல்லாம் பார்த்துக்கிறான்னா எப்போ இருந்து பார்த்துக்கிறா? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் தானே அவள் வந்து பார்த்துக்கிறா. அப்போ கூட எங்கள் அப்பா அம்மாவை பசங்களை எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன்னு தானே சொன்னேன். ஆனால் அவங்க தானே யாருமே அவளை விட்டுட்டு வரல, அவ கூடயே இருந்தாங்க. இப்போ வந்து அவள் தான் பார்த்துக்கிறா, அவள் தான் பார்த்துக்கிறான்னு சொன்னால் எப்படி என்னால் வந்து ஒத்துக்க முடியும்? எங்கள் அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை அவளை வந்து செய்ய வச்சுட்டாங்கல்ல, என்கிட்ட இருந்து என் குடும்பம் மொத்தத்தையும் அவள் பிரிச்சுட்டால, அவளை வந்து நான் சும்மா விட மாட்டேன். என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் என்கிட்டேருந்து பிரித்து என்னை வந்து தனிமரமாக்கிட்டால, நடந்த ஒரு பெரிய சின்ன விஷயத்த பெரிய பிரச்சனையாக்கி எங்கள் அம்மா வந்து என்கிட்டேருந்து பிரிச்சுட்டால. ஊர் உலகத்தில் அம்மானா எல்லாரும் எப்படி இருப்பாங்க? என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் வந்தாலும் பசங்க பக்கத்தில் தான் நிற்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா எப்படி நடந்துக்கிட்டா பார்த்தல, அப்படியே ஒருமையிலே பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் அம்மா அவள் எப்படி நடந்துக்கிட்டா பார்த்தல, அந்த பாக்யா வந்து செய்ய சொல்கிறாங்க எல்லா இதையும். எங்கள் அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய உரிமை கூட என்னை வந்து செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க. நாளைக்கே நான் வந்து தெருவில் போகும்போது இல்லை வந்து எங்கேயாவது ஆஃபீஸ்க்கு அதுக்கு இதுக்குன்னு போகும்போது எல்லோரும் இதை பற்றி என்கிட்ட கேட்டால் நான் வந்து என்ன பதில் சொல்லுவேன்? என்னை வந்து இந்த மாதிரி காலத்துக்கும் அசிங்கப்பட வச்சிட்டால அவளை நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன். அவள் வந்து அப்படியே பேசாமல் போயிட்டு எல்லாத்தையும் வந்து செய்கிறா. அவள் யார் எங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு? அவளை வந்து நான் பழி வாங்காம விட மாட்டேன், நீ வேணால் பார்த்துக்கிட்டே இரு, அவளை வந்து இதே மாதிரி நான் தனியாக நிற்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து தனின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, உங்களுக்காக நானும் மயுவும் இல்லையா அப்படின்றாங்க. நீயும் மயுவும் இருக்கீங்க, இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு என்னால் இறுதி காரியம் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சுல, அது காரணம் அந்த பாக்யா தானே, அவளை வந்து நான் சும்மா விட மாட்டேன், அவளை வந்து தனியாக நடுத்தரில் நான் வந்து நிற்க வைப்பேன், இனிமே தான் வந்து நான் யாருன்னு அவள் வந்து பார்க்க போறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் உங்கள் பசங்களோட அம்மா விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராதிகா. உடனே அதுக்கு வந்து சொல்கிறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இத்தனை நாள் அவள் பண்ணதெல்லாம் பொறுத்துட்டு நான் வந்து அமைதியாக இருந்தேன். ஆனால் இனிமே வந்து நான் அமைதியாக இருக்க போகிறதில்ல. எப்போ எங்கள் அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையவே அவள் வந்து செய்ய விடலையோ, இனிமே நான் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் அவளுக்கு வந்து பாவமே பார்க்க போகிறது கிடையாது அப்படின்றாங்க. என்னங்க கொஞ்சம் கூட ஒரு பர்சன்டேஜ் கூட மனசாட்சி இல்லையாங்க? இவங்க அம்மா வந்து இவங்க அப்பாவுக்கு எதையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னது அவங்க அம்மா, அது வந்து அவங்க அம்மாவோட தனிப்பட்ட முடிவு. அதுக்காக வந்து இப்போ மறுபடியும் நான் வந்து பாக்யாவை பழி வாங்குவேன். இத்தனை நாள் இவர் சும்மா இருந்தாராம்மா, அதாவது பசங்களோட அம்மா அப்படின்ற காரணத்துக்காக சும்மா இருந்தாராம். இனிமேல் அந்த ஒரு காரணத்துக்காக கூட பாக்யா வந்து விட போகிறது கிடையாதான், பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு கட்டத்தில் கூட ஒரு மனுஷன் திருந்தலைன்னா அவங்கெல்லாம் மனுஷன் ஜென்மமே கிடையாது. இப்போ இந்த ஒரு ட்ராக்கை கொண்டு வந்ததே இப்போ நம்மளுக்கெல்லாம் உடன்பாடே கிடையாது தாத்தாவோட கேரக்டரை வந்து முடிச்சதுல. இல்லை மறுபடியும் பாக்யாவை பழி வாங்குறேன்னு கோபி வந்து ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரில. சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ மறுபடியும் இந்த பழி வாங்குற ட்ராக்கை வந்து கொண்டு வராங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி நடந்தது வந்து மன்னிக்க முடியாத தப்பு தான், என்ன இருந்தாலும் உங்கள் அம்மா வந்து அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, உங்கள் அம்மாவுக்கு என்ன இது இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை வந்து நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்புனது ராதிகா மன்னிக்க வேண்டிய தப்பா? அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் போய் ஃபீல் பண்ணவும் இல்லை, அவங்க கிட்ட கேட்கவும் இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடந்து போச்சு. இப்போ வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க கோபிக்கிட்ட, இன்னைக்கு உங்கள் அம்மா பண்ணது வந்து மன்னிக்க முடியாத தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் சேர்த்து இப்போ கொஞ்சம் ஏற்றி விட்டுறாங்க. நல்ல வேலையாக இந்த கமலா கேரக்டர் வந்து ஊருக்கு அனுப்பிட்டாங்க. இல்லைன்னா அது ஒரு பக்கம் டைலாக் பேசிகிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு உங்கள் அம்மா பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை மாப்பிள்ள, அப்படி மாப்பிள்ள இப்படி மாப்பிள்ளன்னு அந்த அம்மா வந்து பேசியிருக்கோம். அவங்கள வந்து எப்படியோ ட்ரெயின் ஏற்றி ஊருக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. மயு வந்து அதையும் சொல்கிறாங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பாட்டி கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் வந்து பழி வாங்கவே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடந்தப்போ கூட தாத்தா சடனாக இருந்தப்போ கூட கோபி வந்து அவங்க அம்மா காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி வந்து என்னை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லலை, அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய விடலன்னு சொல்லிட்டு அதுக்கு பழி வாங்குறேன்னு சொல்லி சொல்கிறாரு. என்னதான் கேரக்டரு, இல்லை நீங்கள் என்னதான் சீரியல் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு ஒன்றுமே புரியலைங்க. ஒரே அபத்தமாக இருக்குது. சீக்கிரமாக முடிச்சிடுங்க அப்படிதான் வந்து இப்போ சொல்ல தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து பாக்யா மடியில் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கும் உங்கள் மாமாவுக்கும் வந்து வயசு வித்தியாசம் அதிகம், கல்யாணத்தப்போ எல்லாருமே சொன்னாங்க. அப்போ இவர் வந்து பார்த்தோன்னா நல்லா கம்பீரமாக மீசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு அவரை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்கும். கல்யாணத்தப்போ எல்லாரும் என்னை வந்து பயப்படுத்தி விட்டாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு நான் அந்த அக்னி மேடையை வந்து சுற்றி வரும்போது அவர் என் கையை பிடிச்சாரு. அந்த ஒரு புடியில் வந்து அவ்வளோ ஒரு இறுக்கம் தெரிஞ்சது. அப்போ நானுமே பயந்து போயிட்டேன், என்னடா இவர்கிட்ட எப்பட்றா குடும்பம் நடத்துறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பிடியை அவர் கடைசி வரைக்கும் விடவே இல்லை. என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாரு. யார் என்ன சொன்னாலும் உனக்கு என்ன தோணுதோ நீ அதை வந்து செய்யுமா அப்படின்னாரு. கடைசி வரைக்கும் அந்த உரிமையை வந்து எனக்கு அவர் கொடுத்து வச்சிருந்தாரு. ஒரு நல்ல மனுஷன் எப்படி வாழணுன்றத உங்க மாமா வந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. இது வரைக்கும் தெரியாம கூட அவர் யார் மனசையும் நோகிற மாதிரி பேசினது கூட கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனுஷனா வந்து இருந்திருக்காரு. எனக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்து அப்படி வந்து என்னை வந்து பார்த்துக்கிட்டாரு. நாங்கள் வந்து ஒரு தடவை எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. வந்து அப்போல்லாம் என்னை வந்து ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் ஒரு தடவை தண்ணி தூக்கிட்டு வரும்போது நான் விழுந்துட்டேன். அப்போ வந்து எனக்கு கால் உடஞ்சிட்டு போச்சு. அப்போ திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு ஊரில் வந்து இருந்தோம். உதவிக்கு கூட யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்போ கூட ஒரு நாள் கூட அவர் முகம் சுளிச்சிட்டது கிடையாது. என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாரு.
கோபி பிறந்தப்பையும் அப்படிதான் என்னை வந்து எந்த இடத்துலையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காம இருந்த வரைக்கும் என்னை வந்து ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து பார்த்துக்கிட்டாரு. அதே மாதிரி தான் கோபிக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்திருக்காரு, பேர பசங்களுக்கு ஒரு நல்ல தாத்தாவாக இருந்திருக்காரு, எனக்கு ஒரு நல்ல புருஷனாக இருந்திருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அவர் ஒரு நல்ல மாமனார் அத்தை அப்படின்றாங்க. ஆமாம்மா, அவர் இருந்த வரைக்கும் அவர் எல்லாரையும் அவர் வந்து அப்படி பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமாங்க. அப்போ செல்வியும் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, அதோ செல்வி பற்றி அடிக்கடி பேசுவார், செல்வியோட பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க பாட்டி. உடனே செல்வி சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாமா, என்னை எப்பமா நீங்கள் ஒரு வேற ஆளாக வந்து பார்த்துருக்கீங்க, இந்த குடும்பத்தில் ஒருத்தவங்களா தானே நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. ஐயா மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் வந்து பார்த்ததே கிடையாது, என்னை எப்போவுமே வந்து அவர் பிரித்து பேசினதே இல்லை. ஏதோ நேற்று இந்த நேரம் கூட வந்து ஐயா வந்து என்கிட்ட சொன்னார், நீ எப்பயும் பாக்யாவோடையே இருக்கணும், அவளை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னாரு. ஆனால் அது வந்து இன்றைக்கே நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்றாங்க. பாக்யா வந்து நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்றாங்க. எங்கக்கா நான் வீட்டுக்கு போகிறது, நான் வீட்டுக்கு போனால் மட்டும் நான் நிம்மதியாக இருப்பேனா, நீங்களாம் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு என் மனசு ஃபுல்லாக இங்கே தான்க்கா இருக்கும், அதெல்லாம் என் புருஷன் வீட்டில் இருக்காரு, அவர் வந்து பசங்களை பார்த்துப்பாரு, எனக்கு இப்போ நீங்கள் தான்க்கா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா இனியா வந்து அழுதுகிட்டே இருக்காங்கன்னு செழியன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து எழிலோட மடியில் வந்து பார்த்தீங்கன்னா செழியனோட குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்கு. உடனே ஜெனி வந்து வாங்குறாங்க, குழந்தைய தூக்க போகிறாங்க. உடனே அமிர்தா வந்து சொல்லிடுறாங்க, குழந்தைய வந்து நான் அம்மாட்ட கொடுத்துட்றேன் ஜெனி, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மணி ஆகுது, நீ இன்னும் தூங்க போலியா இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அமிர்தா. என்னால் போய் ரூம்லலாம் கண்டிப்பாக தூங்கவே முடியாதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருக்கு தான் இன்னைக்கு தூக்கம் வரும், யாருக்குமே தூக்கம் வராது, ஒன்று பண்ணலாம், நம்ம எல்லாரும் இங்கே ஹால்லேயே படுத்துக்கலாம் அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவும் எழிலும் எல்லாருக்கும் ஹாலில் வந்து படுக்கை போடுறாங்க படுக்கிறதுக்காக. பாட்டிக்கு துணையாக பாக்யா வந்து உள்ளே படுத்துட்டு இருக்காங்க. பாக்யாவும் செல்வியும் இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. மொத்தமாக ஒருத்தவங்க இறந்த வீட்டில் இதெல்லாம் தான் நடக்கும், அது எல்லாமே ஓகே. ஆனால் இப்போ மறுபடியும் கோபி வந்து பாக்யாவை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறத பார்த்தா தான் ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. இப்போ கூட திருந்தாமல் அவர் பண்ண தப்பை அவர் வந்து உணராமல் அம்மாவை பார்த்துக்கிறேன் அப்பாவை பார்த்துக்கிறேன் பசங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டே தான் இருந்தாரே ஒழிய அவர் எதுவுமே செய்யலை. கணக்கு போட்டி பணத்தை தான் வாங்கினாரு அந்த வீட்டுக்கு. அவங்க அப்பா வந்து அவரோட சொத்தெல்லாம் இவர் பேருக்கு மாற்றி எழுதி கொடுத்து, அது இல்லாமல் பாக்யா வந்து 18 லட்சம் கொடுத்தாங்க. அதெல்லாம் எல்லாமே மறந்து போச்சு. நான் ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டேன் சின்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. ஒருத்தவங்களை வந்து ஏமாற்றி டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு குடும்பத்தை நிர்கதியாக விட்டுட்டு போகிறது சின்ன தப்புங்களாம். சரி ஓகே, அது எல்லாமே 5 வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற கதை. இப்போ சீரியல் வந்து முடிய போகுது. எந்த ட்விஸ்டோட அவங்க வந்து முடிக்கிறாங்க, இப்போயாவது பாக்யா வந்து ஜெயிச்சு மேலே வர மாதிரி காட்டி முடிக்கிறாங்களா இல்லை என்னதான் நடக்குதுன்னு சொல்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு இடத்துலையும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ராதிகாவும் சரி உணரவே இல்லை அவங்க பண்ண தப்பை, அந்த மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.